சாமி, அப்பேற்பட்ட செல்லியம்மன் ஆலயத்திற்காக பொங்கல் பூஜை புதுப்பானை எடுத்துக்கொண்டு இதை வந்துட்ட சாமி.
எடுத்துக்கொண்டு அடி வாரும் பெண்ணே வாரும் போகலாம். செல்லியம்மனை தேடி, வாரும் பெண்ணே வாரும் போகலாம்.
ஆனால் கேளுங்கள் சாமி, அப்படி போகும்போது என்னடா இது?
வாடி வாடி.
ரைட்டு, நீங்க வெட்டுறது வெட்டுறதா, நீங்க வெட்டுறது வெட்டுறதா பாருங்க.
ஏடா வீட்டுக்காரரு சாமி மன்னவா, அது சுத்தி சூடும் என்று
ஓ
என்ன பண்றதுக்கு?
சாமி மன்னவா, அது சுத்தி சூடும் என்று அது கோட்டானும் கூவுதே என் மன்னா மன்னவரே.
கடா வெட்டுறதான்.
ஏய், எங்கடா போறீங்க?
ஆனால் கேளுங்கள் சாமி, இருவரும் செல்லியம்மன் கோயிலுக்கு போகும்போது கோட்டாங்கூவுது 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 ஐயா சாலை கூவுது.
ஆமா
போய்
ஆனால் கேளுங்கள் சாமி, அந்த செல்லியம்மன் ஆலயத்துக்கு போகும்போது சார பாப்பான குறுக்க போகிறது, இது ஆகாத
ஆமா
அடி பாம்பு புழுக்கால நேரம் பாம்பு போகுது.
சகுனம்.
ஆமா.
ஏண்டா அது இற தேடி போகுது.
ஓ, அது பஸ்ஸுக்கு இறந்துட்டு போகுது. அது நமக்கு என்ன தள்ளுது?
அதனால என்ன? தூக்கடா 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 சட்டத்தை தூக்கடா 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 அதை அடிச்சு கிடக்கும்.
தூக்கு தூக்கு, அச்சு போ, அச்சு போ.
சாமி, அவன் விறகா விறகா என்று அந்த வெட்டி அங்கேயே என் மன்னவரே. ஆனால் கேளுங்கள் சாமி, விறகோ விறகோ என்று வெட்டியாகப்பட்டவன் விறகு வித்து வருகிறான் சாமி.
ஆமா.
வெட்டிய குறுக்க விறகு வித்துட்டு வர போகக்கூடாதுங்க.
ஏண்டி அவன் அதான் அவன் போறான், பிறகாளி போறான்.
ஓ ஆமா ஆமா.
அவன் எதுக்கு போறான்?
அவன் ஊத்து உழவுக்கு வித்தா கிடைக்குமே.
ஏதோ ஒரு செம ரெண்டு செம வித்தா ஒரு 5-10 கிடைக்கும்.
ஐயோ சாமி,
யாராவது
ஐயா மட்ட மட்ட மாமரமா அந்த மயிலடங்க சத்திரமா அந்த மட்ட மர பட்டு
மாட்டு மாட்ட மாமரமா
ம் இதான் இது கிழக்கு, இது வடக்கு.
போனா இந்த மயில் போய் அஞ்சடங்க.
இது கிழக்குன்னா இதானே வடக்கு?
இங்க போய் உட்காரு.
இது கிழக்கா?
இது கிழக்கு.
ஐயா குட்ட குட்ட புளிய மரம் இந்த குயிலடங்க சத்திரமா
உயிரடங்க சாச்சனமா.
ஆ, அதான் அப்படி தான் இருக்கும்.
இந்த குட்டா மரம் பட்டு போனா இந்த குயில் போய்
ரைட் எங்க இடம் கிடக்குதோ அங்க போ.
சாமி மன்னாரா, அந்த ஒத்த குரலோசை அது ஓங்கி கேட்குதே.
போய் அப்படி.
சாமி, யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஒத்த குரலோசை விட்டு ஓங்கி அழுது வருகிறாள் சாமி.
ஆமா. ஏண்டியா
இந்த நேரத்தில் செல்லியம்மன் கோயிலுக்கு போகிறார்.
ஓ மல்லாங்க.
நீ எதை பார்த்தாலும் உனக்கு இந்த நாலு கேமை பார்க்கறது, அவங்க வராங்க முன்னாடி, இவங்க வராங்க முன்னாடி, பூனை போகுது, ஆடு போகுது, மாடு போகுது, இதே பைப்பு தான்.
ஆமா, இதே வேலை.
வேதவல்லி, அந்த பெண்மணிக்கு என்ன கஷ்டமோ நான் வேணா ஒரு 5-10 கொடுத்து அந்த பெண்மணியை சரி பண்ணிடுறேன்.
ஓ ஓ ஓ வந்துட்டேன். ஆமா, கொடுத்தேன். சரி, நீ சரி பண்றியா?
மன்னவாரி சொல்வாரிக்கு சாமி, அவ என்ன என்ன என்று
என்ன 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 தேங்காய் கல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் பண்ணி எண்ணெய் பண்ணி எண்ணெய்
பண்ணி என்ன?
என்ன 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 தேங்காய் கல்லெண்ணெய் பண்ணி எண்ணெய்.
ஒன்னு வாங்கி வேலை பண்ணு, ஒன்னு வாங்கி என்ன பண்றது?
ஓ,
ஒன்னு வாங்கி என்ன பண்றது? எந்த ஊர்லடா பண்ணியான வைக்கிறாங்க?
ஏன் வச்சிருக்கிறாங்க? நான் விற்கிறையா?
அடி வயிற்று பிழைப்புக்கு வாணியம் போகிறான். அவனோட வயிற்று பிழைப்புக்கு அந்த வாணியார் செட்டியாராகப்பட்டவர் போறாரு. ஏதோ வித்தா இரண்டி அப்புறம்
செக்கா செக்கான எதிர பார்த்தா ஆவாதுன்னு சொல்லுவாங்களே.
ஏதாவது ஒரு 10-20 வித்தா ஒரு குவார்டர் கேட்டர் குடிப்பான் அந்த கம்பெனி. வேற என்ன பண்ண போறான்?
என்ன வாங்கலையோ? என்ன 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 என்ன?
என் கண்ணாளரி சொல்வாரிக்கு. கேளுங்க சாமி, இப்பேற்பட்ட செல்லியம்மன் ஆலயத்திற்கு போவதற்காக அந்த செல்லியம்மா கோவிலுக்கு இந்த செல்லியாரே
எப்படி? ஆஹா, யார் வேல்முருகனா?
வந்துட்டியா?
டேய் வாடா வாடா டேய்.
ஓ no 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 no.
ஏறா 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 ஏறா. இப்படியாடா? இங்க பாருடா. டேய் அவன் கோய விட்டுறான் நடக்குது, நீ கொடுத்துட்டு போய் கோயப்படுறான். நீ இறங்குறது சரி. வேதவல்லி, மந்திரியாரா மந்திரியாரா, சீக்கிரம் அங்க பாரு, நேரம் ஆகுது.
ஓ, நல்லா போகுது, நல்லா போகுது.
கல்லு கல்லு ரெண்டு.
நல்ல நேரம் நாழிகைடா, நல்ல நாய்கடா, நல்ல நாயண்டா.
இந்த தேடோட்டு மானம் இப்பதான் கைடு வருது, ஊரா விட்டு மானம் வேற.
சீக்கிரம் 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 வைடா, மழை வரத்துக்குள்ள பொங்க வைடா.
வைக்கிறேங்க,
கழுப்பு தொழில் அடிடா. எப்படா வைக்கிறா?
எப்படியா பக்கம் வைக்கிறேங்க, இருங்க.
அந்த கல்ல அந்தாண்ட வைடா.
அந்தாண்ட வைக்கணும்.
ஐயா நீ
கீழே
குண்டானத்துக்கு வைடா. பக்க பக்கமாய் பக்க பக்கமாய் கல்ல
வைடா வைடா அப்படியே வைடா.
உள்ள ஓடு.
ஏன் தெரியாது
மந்திரியாரா பாரா, சீக்கிரம் பாரா.
மகாராஜா?
சோறு வேணும்.
அட தேவடியா பையா, அடுப்பு தான் வச்சிருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆத்தூரி கிச்சேரியா வள்ளி அறுவையால
கிண்டடி கிண்டடி குனிஞ்சு குடு.
மாமா
ஏய் புள்ள மேல கொலைக்கு இருக்கு கிண்டடா தேவடா பையா.
கொலைக்கிறீங்கம்மா, உள்ள பிறந்துற போது கட்டி வர.
வலி கொடுக்குற வழி. டேய் மந்திரி, நம்ம காரியம் முடியிற வழியா வெந்திருச்சா பாரு, வெந்திருச்சா.
ஓ ஆமாம்மா, வெட்ட வெட்ட வரைக்கும் தான்
ஏய் ஆ கெடா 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 கெடா.
ஏ ஏங்க என்னமோ சொல்றான்.
கேட்டா வெட்டணுமா? ஏங்க இது சூடா இருக்குங்க, இருங்க.
சோறு வந்துச்சா பாரு.
ஆ மகாராஜா, பக்குவமா வெந்து போச்சுங்க.
ஆ நல்லா பாரு, நீ பார்க்கறது எனக்கு புரியல.
ஏங்க சூடா இருக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியல.
என்ன செத்தா போடுவா?
ஆமா ஆமா, நீ குத்துறது குத்துறதா நீங்க நேரத்தில்
ஓய்
என்னது
பொங்காய் போச்சா அவனுக்கு குத்த வேண்டிதான்.
பண்ணி பண்ணி சோறு வந்துச்சா பாரு.
பண்ணி ஒன்று குத்துறதுல
சாமி? இதை வந்து விட்டது
போது
சாமி.
ஏய்
வந்துச்சா வந்துச்சா சோறு வந்துச்சா?
ஏண்டா சாமிக்கு செய்யறது எச்சு பண்ணலாமாடா?
ஓ அப்படி எப்படி பாப்பா வந்துச்சுண்ணே?
வாயில போட்டா பாப்பாங்க, கையால பிடிச்சி கையால பாப்பாங்க.
என்ன மயிர பாப்பா
இறங்கடா, சோறு வெந்திருந்தாலும் பரவாயில்ல, சாமி பாத்திர போது இறங்கடா.
தீஞ்சு போயிடும்.
இறங்கடா இறங்கடா, அடி அடி பிடிச்சி போகுது, இறங்கடா.
சாமி இப்ப என்ன செய்ய வேண்டும்?
சரி இலை போட்டு இந்த படையெல்லாம் போடு, சீக்கிரம் போடு.
சாமி இப்ப என்ன செய்ய சாமி? என்ன செய்ய வேண்டும் சாமி?
சாதம் பரிமாறு, சாதம் பரிமாறு, சாதம் பரிமாறு.
ஆஹா, இது ஆத்தூரு சித்தேரியா.
வாங்க, ஒரு 4 பேர் வாங்க. சாமி பிடிக்கிறதுக்கு ஒரு 4 பேரை.
எப்படி சாமி
ஆனால் கேளுங்கள் சாமி, தாங்கள் தெரிவித்த பிரகாரம் அந்த செல்லியம்மனுக்காக
உட்காருங்க உட்காருங்க, ஏந்திருக்காதீங்க.
அம்மா தாயா செல்லி அம்மா,
போடுறா போட்டேன்னு சொன்னா அப்படியே விட்ட.
அம்மா தாயா செல்லி அம்மா, ஒன்னை போல நான் ஒரு பெண்ணம்மா, நான் ஒன்ன போல பெண்ணு பார்த்தேன்.
செல்லியம்மா. ஆமா எடுக்க சொல்றப்பல அந்த பையன் எடுக்க சொல்றப்பல.
அம்மா தாயா செல்லி அம்மா, என் மகையாகி தெரிவித்த பிரகாரம் உனக்காக பொங்கல் பூஜை வைத்து உனக்கு படையெடுத்திருக்கிறேன்.
செல்லியம்மா. ஆமா ஆ வைத்து. ஆமா.
யாரும் பேசாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இன்று தூங்கக்கூடாது, யாரும் தூங்கக்கூடாது, எழுப்பிடுப்பா, யாரும் பேசாதீங்க.
அம்மா தூங்குறவங்களாம் ஏய்ப்ப, யாரும் பேசாதீங்க, சத்தம் போடக்கூடாது. நான் பலி கொடுக்கும் போது யாரும் பாவின்னு கத்தாதீங்க. கோவிந்தா அப்படின்னு போடுங்க. சாமி வரவங்க யாராவது இருந்தால் பக்கத்தில் விடக்கூடாது, அங்கேயே படுத்தீங்க. கோவிந்தான்னு தான் சொல்லணும்.
நரபலி கொடுக்கறதுனால ஐயோ பாவின்னு சொல்லக்கூடாது யாரும். அதனால தெய்வத்தை மட்டும் தான் மனசில் எண்ணிக்கணும். இது வந்து முன்னோர்கள் நடத்திய கதைகள். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்துதான் நடத்தி காமிக்கிறோம்.
இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான், ஒரு ஜான் வயிற்று பிழைப்புக்காக தான்.
ஆமா, யாரையும் ஐயோ பாவின்னு சொல்லக்கூடாது, பேசாதீங்க.
ஐயா ஐயா பேசாத பேசாத ஐயா, தயவு செய்து. முக்கியமான கட்டம், பேசாதீங்க தயவு செஞ்சு.
அதனால ஐயோ பாவின்னு சொல்லாதீங்க, எல்லாரும் கோவிந்தான்னு சொல்லுங்க.
கத்தி எடுத்து போய் எல்லாரும்
நரபலி கொடுக்க போறாங்க. கர்ப்பமா இருக்கிறவங்க யாராவது இருந்தா இந்த பலி கொடுக்குற வரைக்கும் எடையை போய் தள்ளிடுங்க. மாதப்புடையா இருந்தா கூட இங்க இருக்கக்கூடாது, போய் தள்ளிடுங்க.
நாடகம்
அதுக்கப்புறம் கூட வாங்க.
ஏந்திருங்க அம்மா பாவம்.
நாடகம் பார்க்கலாம்.